அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயா. sree bala yoga studio பாலசுப்ரமணியன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய முத்திரை தேவவசிய முத்திரைகளில் இரண்டாவது முத்திரையாக பாச முத்ராவை பற்றி பார்க்க போகிறோம். பாச என்றால் இங்கு கயிறு என்று அர்த்தம். இந்த கயிறை நாம் மாயை என்று கூறுகிறோம். எப்படி இந்த கயிறு மாயை ஆகும் அப்படின்னா, ஒரு கயிறை ஒரு சின்ன யானைக்குட்டியை கட்டி போடும் பொழுது அது பிறந்த பிறகு ஒரு சின்ன சங்கிலியில் கட்டி போடுவாங்க. அது கட்டி போடும் பொழுது அந்த யானைக்குட்டி அந்த கயிறை அத்துக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்யும். அதனால் அதை அத்துட்டு வெளியில் வர முடியாது. ஒரு மாதம் முயற்சிக்கு அப்புறம் அந்த முயற்சியை என்ன பண்ணும், அந்த யானை குட்டி முயற்சியை தவிர்த்து விடும். அப்போது இதை தொடர்ச்சியாக அது வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிச்சிட்டே வரும், முயற்சி செய்வதே கிடையாது. அப்போது ஃபஸ்ட்டு முப்பது நாள் முயற்சி பண்ணி தோல்வி அடைந்ததுக்கப்புறம் எந்த முயற்சியும் செய்வதே கிடையாது. மனிதனும் அதே போல தான். இந்த பாசம் என்ற கயரில் அந்த பிணைப்பில் உள்ளர இருந்துக்கிட்டு வெளியில் வராமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்ப சூழலாக இருந்தாலும் சரி, இல்லை வெளி சூழலாக இருந்தாலும் சரி, ஏதாவது வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, அந்த பாசத்தின் பேரில் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. அங்கே அவருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அந்த ஓனர் என்ற பாசத்தில் அந்த வட்டத்துக்குள்ளே இருந்துட்டு வெளியில் வராமல் இருப்பாங்க. ஒன்று, அவர் அந்த இடத்த விட்டு வெளியில் போனார் அப்படின்றால் அதை விட இரண்டு மடங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு அந்த மாயையில் இருந்து அவங்க வெளியில் போகாமல் அவங்கள தன்னைத்தானேயே முயற்சி செய்யாமல் அந்த மாயையின் பிடிப்பில் இருக்கிறாங்க. இப்போ குடும்பமும் அதே தான். ஆனால் இந்த முத்திரை செய்தார்கள் என்னால் கண்டிப்பாக சன்னியாசி ஆவார்கள். அதையும் பார்த்துக்கணும். நீங்கள் கண்டிப்பாக நான் ஒரு சன்னியாசி ஆகணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிடம் தினமும் பண்ணினீங்க அப்படின்னா சன்னியாசி ஆகலாம். இல்லை வேண்டாம், நான் குடும்ப சூழலில் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தினமும் பண்ணலாம், பிரச்சனை இருக்காது. அதீத பாசங்கள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணிங்க அப்படின்னா முழுமையாக குடும்ப வாழ்க்கையிலேருந்து நீங்கள் அழகாக வெளியில் போயிடுவீங்க. ஸோ உங்களுடைய கடமைகளெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் போதுமடா சாமி அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தினமும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா சிவ சிவ அப்படின்னு போயிடலாம். அது வரைக்கும் நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். சிவ சிவன் போகிறவங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். இந்த யானை போல் இந்த மாயையில் நம்ம விழுந்துகிட்ருக்கோம். அந்த மாயையை நம்ம வெளியில் அவுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பாச முத்திரான்னு சொல்கிறது. இந்த முத்திரையை செய்யும் பொழுது அனைத்து இணைப்புகளும் மறைந்துவிடும். என்னென்னலாம் நம்ம இணைச்சி வச்சுருக்கோமோ, குடும்பமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து இணைப்புகளையும் மறைத்துவிடும் பாசமுத்ரா. உடலில் இருந்த நச்சுக்கள் முழுமையாக வெளியேறும். எந்த நச்சுத்தன்மையும் உடலில் தேங்க விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுடைய முழு உடலும் சுத்தம் அடைகிறதுக்கு இந்த பாசமுத்ரா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய உடம்புலையும் எனர்ஜி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகி இருக்கிறத உணரலாம். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து, அதாவது சன்னியாசிகளுக்கு நாற்பத்தஞ்சு நிமிடமும், நம்ம வந்து பிரம குடும்பஸ்தருக்கு வந்து பத் அஞ்சுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். பண்ணும் பொழுது எனர்ஜி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் எதிர்மறை உணர்வுகள் அனைத்தும் காணாமல் போயிடும். எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் நம்ம உடம்புல இருக்கவே இருக்காது, கொஞ்சம் கூட இருக்காது. மனம் ரொம்ப தூய்மை அடைஞ்சிரும். ஞான வளர்ச்சிக்கு செல்றதுக்கு இந்த முத்ரா பண்ணலாம். அதாவது மாயையின் தோற்றத்தில் நாம் இருக்கிறதுனால தான் நமக்கு ஞானம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஞானம் வரணும் அப்படின்னா இந்த சின்மய முத்ராவை ரெண்டையும் சேர்த்திங்க அப்படின்னா பாச முத்ரா. அந்த பாச முத்ரா செய்யும் பொழுது முதலில் ஞானம் வரும், அதற்கப்புறம் பூர்ண ஞானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். புத்தருக்கு எப்படி பூர்ண ஞான முத்ராவில் ஞானம் கிடைச்சதோ அதே போல் இந்த முத்ராவும் சேம் அதே பலனை தான் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் சன்னியாசி ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான முத்ரா இந்த பாச முத்ரா. துறவ துறவரத்தில் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த முத்ராவை செய்யுங்க. மற்றவர்கள் தங்கள் கடமையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அந்த பயிற்சியை முத்திரையை செய்யணும். ஓகேங்களா? இந்த முத்திரையை எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல குரு வணக்கம், ரெண்டு கையிலையும் அஞ்சலி முத்திரை. அந்த கட்டை விரல் புருவ மத்தியில் வச்சுட்டு நேற்றுக்கு நம்ம ஒரு மந்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா, குருர் பிரம்மா குருர் விஷ்ணு, அந்த தந்த முத்ராவுக்கு சேம் அதே தான். கண்ணை மூடிட்டு குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருவே சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு. செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்க, தலைக்கு மேலே கையை வச்சுட்டு விநாயகரை விசுவலேஷன் பண்ணணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விநாயகருடைய முத்திரையில் தான். ஏன்னா அங்கே பாசம்னு வந்தாலே அங்கே விநாயகர் தான் இருப்பார். தலை உச்சியில் வச்சுட்டு ரெண்டு உள்ளங்கையும் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முத்திரை செய்ய ஆரம்பிக்கணும். இந்த முத்திரை எப்படி செய்கிறதுனா, உங்களுடைய சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூன்று விரலையும் மடக்கிடுங்க. இந்த ரெண்டு இண்டெக்ஸ் ஃபிங்கர் நுனியும் டச் பண்ணிவிட்டு உங்களுடைய கட்டை விரல் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டு இணைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சுடுங்க. ரெண்டு விரிஸ்டையும் இணைச்சிடணும். இணைச்சிட்டு இந்த மூன்று விரல் மட்டும் என்ன பண்ணணும், சேரக்கூடாது. அதாவது இப்படி சேர்த்துறாமல் இப்படி பிரித்து வச்சிடணும். ஸோ விரிஸ்ட்டு ரெண்டும் சேரணும், கட்டை விரல் பக்கமாக ரெண்டும் சேர்ந்துருக்கணும். ஓகேங்களா? இப்படி வச்சிடணும். ரெண்டு கிளி கொஞ்சிற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் சின்மய முத்ரா. ரெண்டு சின்மய முத்ராவை இணைச்சிட்டு விரிஸ்ட்டு இணைச்சிடணும். ஸோ அந்த மூன்று விரல்கள் மட்டும் இணையக்கூடாது, சரிங்களா? தனியாக பிரிஞ்சிருக்கணும். இப்படி அநாகத சக்கரத்தில் வச்சுருங்க. இதை மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக வெளியில் விடணும். தந்த முத்ராவுக்கு எப்படி நம்ம பண்ணோம், கங் கங் அந்த மாதிரி ஒரு பத்து தடவை சொல்லணும். மூச்சு இழுங்க. கங் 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 சொன்னதுக்கப்புறம் இந்த விநாயகர் பாடலை அப்படியே நீங்கள் தெரிஞ்சால் பாடலாம், இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓம் ஸ்ரீ மகா கணாபதி பதையே நம ஹ அப்படின்னு சொன்னாலும் சரி. இதோடைய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா, கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலாசரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜாம். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கபிதஜம்பு பலாசரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜாம். இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்துட்டு முடிக்க போகிற நேரத்தில் கங் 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 சொல்லிவிட்டு ரெண்டு கையும் மெதுவாக உரசி தேய்ச்சிட்டு குரு வணக்கம், அதுக்கப்புறம் விநாயகருக்கு வணக்கம் அப்படியே முடிச்சுக்கிறேங்க. லேசாக ரெண்டு கையும் உரசி தேய்ச்சிட்டு இந்த வெப்பத்தை கண்ணில் வச்சுட்டு உள்ளங்கை பார்த்து கண்ணை திறந்துடணும். நன்றி. அடுத்த முத்திரையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.